அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம எண்ணெய் குளியல் தைலம் எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்துட்டு நிறைய பேருக்கு நமக்கு வந்துட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் இல்லாமல் போயிடுச்சு. பட் வந்து நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது எவ்வளோ நம்ம ஆரோக்கியத்துக்கும் சரி, நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதில் வந்து சில உடம்பு வாத தேகிகள் அவங்களுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சில பேருக்கு வந்துட்டு இந்த மாதிரி சைனஸ் பிரச்சனை, இந்த மாதிரி தும்மல் வர்றது, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் உருவாகும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இந்த தைலத்தை எப்படி தேய்ச்சி குளிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த குளியல் தைலம் எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி சைனஸ் பிரச்சனை, தலையில் நீர் கோர்க்கிறது, மூக்கில் தண்ணி வடிகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் நம்ம தவிர்த்துக்கிட்டு இந்த குளியலை நம்ம குளிச்சுக்க முடியும். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான தைலத்துக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, 250 ml நல்லெண்ணெய் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்துட்டு அது ஒரு வாணலியில் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு ஸ்டவ்வில் தூக்கி வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் வந்து மிளகு அதை எடுத்து ரெண்டாக ஒன்றா தட்டிட்டு அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுருங்க. போட்டு நல்லா காய்ச்சணும். நல்லா நுரைய அப்படி வரும் பொழுது நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு அந்த ஆயிலை வந்துட்டு நம்ம பெண்களாக இருந்தால் வெள்ளி செவ்வாய் இந்த 2 நாளில் ஏதோ ஒரு நாளில் நம்ம வந்து ஒரு ஒரு அந்த எண்ணெயை எடுத்து நல்லா உச்சந்தலை தலையில் நல்லா தேய்ச்சிட்டு ஒரு 20 நிமிஷம் வச்சுருந்துட்டு நம்ம குளித்தோம்னாலே போதுமானது. நமக்கு அந்த நல்லா அந்த ஃபேஸில் வந்து நல்லா க்ளோ கிடைக்கும். அதே சமயம் கண் குளிர்ச்சி, நல்ல கண் பார்வை திறன் அதிகமாக இருக்கும். அது மாதிரி நம்ம பாடியோட ஹீட்டெல்லாம் தணித்து கொடுக்கும். அதே மாதிரி இந்த சைனஸ் பிரச்சனை இருக்கவங்க, ஏற்கனவே குளிர் தேகம் உடையவங்க, அவங்களுக்கெல்லாம் சேரலை அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் இந்த மெத்தடான இந்த ஆயிலை பயன்படுத்தும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. அதே குளித்ததுக்கப்புறம் அந்த மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த தைலத்தை நம்ம வந்து எடுத்து நம்ம இப்படி குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த மாதிரி வராமலும் தடுத்துக்க முடியும். அதாவது நீர் கோர்த்து மூக்கில் தண்ணீர் வடிகிறது, அது மாதிரி தும்மல், இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமலும் தவிர்க்க முடியும். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான தைலத்தை நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம வீட்டிலேயே செஞ்சு பயன்பெறுவோம். நன்றி. இன்புற்று வாழ்க.